Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் வழக்கு அப்படிங்கிற இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். இது செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் டேர்ம் ஒன்ல மூன்றாவது எல்ல இருக்கக்கூடிய இலக்கண பகுதி. வழக்கு அப்படிங்கிற இலக்கண பகுதியும் அதே மாதிரி இதுக்கு அடுத்ததாக ஒரு இலக்கண பகுதி இருக்கும், போலி அப்படின்ற ஒரு இலக்கண பகுதி இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது இருக்கு பாருங்க, போலி, வழக்கு, போலி அப்படிங்கிற இரண்டு இலக்கண பகுதியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வழக்கு. வழக்கு அப்படின்னா என்னன்னா, எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு வழக்கு எனப்படும். நம்ம எழுதும் போதும் பேசும் போதும் பயன்படுத்துறோம் இல்லையா சொற்கள், அதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பேச்சு வழக்குல ஒரு ஒரு விதத்துல பேசுவோம், எழுத்து வழக்குல எழுதும் போது ஒரு விதத்துல எழுதுவோம். அதுதான் என்ன அப்படின்னா வழக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை கொடுத்துட்டு எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை டேஷ் எனப்படும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. வழக்கு எனப்படும் அப்படின்னு தான் அப்படின்றதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, நம் முன்னோர் வழக்குக்கு இங்க வந்து ஒரு சிம்பிளான ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க பாருங்க. நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதை வழக்கு என்பர். நமக்கு முன்னாடி இருந்தவங்க, நம்மளுடைய முன்னோர்கள் எந்தெந்த பொருள்களை என்னென்ன பேர் சொல்லி அழைச்சாங்களோ, எப்படி அந்த அவங்க அதை பயன்படுத்தினாங்களோ அதே சொற்களால நம்மளும் அந்த பொருட்களை வந்து பேர் சொல்லி அழைக்கிறது, அந்த வழக்கத்தை நம்மளும் அஹ் பின்பற்றுறது, அதுதான் என்ன அப்படின்னா வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது பாருங்க, வழக்கை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு இரண்டு வகையா வழக்கு இருக்கு. ஸோ இதை கே எக்ஸாம்ல கேட்கலாம். வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இயல்பு வழக்கு, ஒரு பொருளை அதற்குரிய இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு ஆகும். இப்போ பூ அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், பூ அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பொருளை இயல்பான சொ சொற்களால குறிப்பிடுவதுதான் இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பாருங்க, இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு. இதுதான் வந்து மூன்று வகையான இயல்பு வழக்கு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இலக்கணம் உடையது. நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை நோக்குங்கள். இவை தமக்குரிய பொருளை எவ்வாறும் எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. நிலம் அப்படின்னா நமக்கு தெரியும், மரம் அப்படின்னாலும் அது மரம் அப்படின்றது நமக்கு இயல்பாவே தெரியுது. வான் அப்படின்னா வானம், எழுது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை எழுது அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த சொற்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இதுல எந்த ஒரு மாறுபாடும் இல்லாம அதனுடைய பொருள் இயல்பா விளங்குது. சோ இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். இந்த மாதிரி இலக்கணம் நெறி மாறாமல் இருக்கக்கூடிய இந்த சொற்களை என்னன்னு சொல்றாங்க, இலக்கணம் உடையது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இயல்பாவே அதனுடைய பொருள் நமக்கு விளங்குது. எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம இயல்பாக பொருள் விளங்கினால் அதுதான் இலக்கணம் உடையது.
அடுத்தது பாருங்க, இலக்கண போலி. இலக்கண போலி அப்படின்னா என்னன்னா, இங்க பாருங்க, முன்பின் தொக்க போலி அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. இலக்கண போலியோடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா முன்பின் தொக்க போலி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். எடுத்துக்காட்டு பாருங்க, புறநகர், கால்வாய், தசை, இதெல்லாம் வந்து பிரிச்சோம் சாரி இதெல்லாம் வந்து முன் பின்னா நம்ம வந்து மாத்தி எழுதலாம். புறநகர் அப்படின்னா எப்படி எழுதலாம்? நகர்ப்புறம் அப்படின்னு நம்மளால முன் பின்னாக மாற்றி எழுத முடியும். அதே மாதிரி கால்வாய் அப்படின்னா வாய்க்கால் அப்படின்னு முன் பின்னாக மாற்றலாம். அதே மாதிரி தசை அப்படின்னா சதை அப்படின்னு எழுத முடியும். அதனாலதான் இதை வந்து முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி பின்னாடி அதை மாத்தி எழுதும் போதும் நமக்கு அதற்கான பொருள் அப்படிங்கிறது மாற போறது கிடையாது. இப்ப பாருங்க, இதை படிச்சு பார்க்கலாம். இல்லத்தின் முன்பகுதியை இல்முன் என குறிக்க வேண்டும். இல்லத்தினுடைய முன்பகுதியை இல்முன் என குறிக்க வேண்டும். ஆனால் அதனை நம் முன்னோர் முன்றில் என மாற்றி வழங்கினர். முன்றில் அப்படின்னாலும் இல்முன் அப்படின்னாலும் ஒண்ணுதான், அது வந்து ஒரே பொருளை தான் தரும். அதே மாதிரி கிளையின் நுனியை கிளை நுனி என்று கூறாமல் நுனிக்கிளை என்று குறிப்பிடுகிறோம். இவ்வாறு இலக்கணம் முறைப்படி அமையாவிடினும், அது இலக்கண முறைப்படி இல்லைனாலும் இலக்கணம் உடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி எனப்படும். இலக்கண முறைப்படி இல்லை அப்படின்னாலும் இலக்கணம் உடையது மாதிரியே, அதாவது அது வந்து நமக்கு எப்படி இருந்தாலுமே அதனுடைய பொருள் விளங்குது. அதனால நம்ம என்ன சொல்றோம், அதை இலக்கண போலி, இலக்கண போலி எனப்படும். ஸோ அதுதான் வந்து இங்க நம்ம பார்த்துருந்தோம். முன்பின் தொக்க போலி அப்படிங்கிறது இதோடைய வேறு பெயர். முன்பின்னாக நம்ம அதை இங்க பாருங்க, முன்பின் பகுதிகள் இடம் மாறி வருவதையே குறிக்கும். முன்பின் மாறி வந்தாலும் அதனுடைய பொருள் அப்படிங்கிறது மாறாது. ஸோ இந்த தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிறத இந்த பாக்ஸை பார்த்துடலாம். பாருங்க, வாயில் வாசல். இல்லத்துக்குள் நுழையும் வழி இல்வாய், அதாவது இல்லத்தின் வாய் என குறிக்கப்பட வேண்டும், குறிப்பிடப்பட வேண்டும். ஆனால் அதனை வாயில் என வழங்குகிறோம். அதாவது வீட்டுக்கு உள்ள நுழையிற அந்த வாசல், இல்லத்தின் வாய் இருக்கு இல்லையா, அதை வந்து இல்லத்தின் வாய் அப்படின்னு குறி நம்ம வந்து சொல்லணும். ஆனா நம்ம அதை வாயில் அப்படின்னு வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இது இலக்கண போலி அப்படின்னு சொல்றாங்க. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். இது மரு ஆகும். இது இம்பார்ட்டன்ட். மரு வந்து நமக்கு டாபிக் சிலபஸ்ல தனி டாபிக்காவே இருக்கு. அப்ப வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எப்படி சொ வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாசல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, மரு. மரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டாபிக். இது வந்து எந்த வழக்குக்கு கீழே வருது அப்படின்றதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம எந்த வழக்குக்கு கீழே இதை பார்த்தோம்? இயல்பு வழக்கு. இயல்பு வழக்குல வரக்கூடிய ஒரு பகுதி தான் இயல் மரு.
நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து எந்த சொற்களையுமே முழுமையா அதை சொல்றது கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்க. தஞ்சாவூர் என்னும் சொல்லை தஞ்சை என்றும், திருநெல்வேலி என்றும் என்னும் பெயரை நெல்லை எனவும் வழங்குகிறோம். தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை. இப்போ நியூஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தஞ்சையில் கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு போடுவாங்க. சில நேரம் தஞ்சாவூரில் கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு போடுவாங்க. அதை தான் சொல்றோம், நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களிலும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை. சில நேரத்துல அதை சுருக்கியும் நம்ம வந்து பேசுறோம். இவ்வாறு இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் மரு எனப்படும். அதை தான் நம்ம மரு அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, கோவை, குடந்தை, எந்தை, போது, சோநாடு. இதெல்லாம் மருவுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது பாருங்க, இப்ப நம்ம இயல்பு வழக்கு முடிச்சிட்டோம். இயல்பு வழக்குல மொத்தம் மூன்று வகை அப்படின்றத பார்த்தோம். அந்த மூன்று வகை என்னென்ன? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரு. இந்த மூணுத்தையும் பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு முடிச்சாச்சு. இப்ப நம்ம பார்க்க போறது தகுதி வழக்கு. தகுதி வழக்கும் அதே மாதிரி இயல்பு வழக்கு மாதிரி மூன்று வகைப்படும். என்னென்ன அப்படின்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி. இது மூன்றும் வந்து தகுதி வழக்குக்கு கீழே வரும். ஸோ வாங்க ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னா, நம்ம பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். இப்போ நம்ம யார்கிட்டயாவது சொல்லும் போது அந்த சொற்கள் வந்து நாகரிகமா இல்லை அப்படின்னும் போது அதற்கு தகுந்த வேற ஏதாவது ஒரு சொல்ல, நம் நாகரிகமான முறையான சொல்ல வச்சு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் இடக்கரடக்கல். இங்க பாருங்க, கால் கழுவி வந்தான், மலம் கழுவி வந்தான் அப்படின்னா அது ஒரு நாகரிகமா இருக்காது. அதனால நம்ம பிறர்கிட்ட சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னா அது நாகரிகமா இருக்கும். குழந்தை ஆஹ் மலம் கடித்து விட்டது அப்படின்னா அந்த மாதிரி சொல்லும்போது அது கொஞ்சம் நாகரிகமா இருக்காது அப்படின்றதுனால குழந்தை வெளியே போய்விட்டது. அதே மாதிரி சிறுநீர் கழித்து வந்தான் அப்படின்னு சொல்லாம நாகரிகம் கருதி ஒன்றுக்கு போய் வந்தான் வந்தேன் அப்படின்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா இடக்கரடக்கல்ல வரும். பிறர்கிட்ட வந்து வெளிப்படையா சொல்லத்தகாத சொற்களை அதற்கு தகுதியுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி சொல்றோம். அதுக்கு பேர் தான் என்னன்னா இடக்கரடக்கல். அடுத்தது பாருங்க, மங்களம். இந்த பேர்ல இருக்கும் மங்களம் அப்படின்னா என்னன்னா, இப்போ இங்க பாருங்க, செத்தார் என குறிப்பிடாமல் துஞ்சினார் அப்படின்னு சொல்றது, இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து மங்களம். இப்ப ஏதாவது ஒரு அஹ் விழா, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அந்த இடத்துல வந்து நற்சொற்களை தான் வந்து நம்ம நல்ல சொற்களை பேசணும் இல்லைங்களா. அந்த இடத்துல போயிட்டு இப்போ யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்ம எப்படி சொல்லுவோம்? இறந்து விட்டார் அல்லது சமீபத்தில் தவறி விட்டார் அப்படின்னு சொல்லுவோம். அங்க போயிட்டு செத்துட்டாரு அப்படின்னு சொல்ல மாட்டோம் இல்லைங்களா. ஏன்னா அது வந்து மங்களமான சொல்ல இருக்காது. அதனால நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தகுதியான சொற்களை பயன்படுத்தி இறந்து விட்டார் அல்லது சமீபத்தில் தவறிவிட்டார் அப்படின்ற மாதிரி பயன்படுத்துறோம். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓலை திருமுகம், கருப்பு ஆடு அப்படின்னா வெள்ளாடு, விளக்கணை அப்படின்னா விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் அது மங்களமா இருக்கும். அடுத்தது சுடுகாடு அப்படின்னா நன்காடு. இதெல்லாம் வந்து மங்களத்துக்கான எடுத்துக்காட்டு. அடுத்தது பாருங்க குழுக்குறி. குழுக்குறி அப்படின்னா என்னன்னா, பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத வகையில் சொற்களை பயன்படுத்துவர். அதாவது ஒரு குழுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்களா, அவங்களுக்குள்ளே வந்து சில வார்த்தைகளை அவங்களுக்கு புரியுற மாதிரியே பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, பொன்னை பரி எனல். பொற்கொள்ளர்கள்லாம் என்ன சொல்லுவாங்களாம், பொண்ணை வந்து பரி அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த அந்த மாதிரி ஒரு குழுவோட வச்சு பயன்படுத்திப்பாங்களாம். இப்ப நமக்கு வந்து பரி அப்படின்னு சொன்னா புரியாது. ஆனா பொற்கொள்ளர்களுக்குள்ளார அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது பரி அப்படின்னா தங்கத்தை தான் சொல்றாங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியும். நமக்கு என்ன தெரியும், தங்கம் அப்படின்னா கோல்டு, தங்கம், பவுன் அப்படின்னு சொல்றோம். ஆனா பொற்கொள்ளர்கள் அவங்களுக்குள்ள வச்சிருக்கிற குழுவோடு பரி. அடுத்தது ஆடையை காரை என யானை பாகர் பயன்படுத்துவது. ஆடையை காரை அப்படின்னு யானை பாகர் வந்து அந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா குழு குறி. திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன் பாருங்க. இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னா, நாகரிகம் கருதி ஆஹ் சொல்ல முடியாத வார்த்தைகளை அதற்கு பதிலாக அதற்கு தகுதியுடைய வேற சொற்களால பயன்படுத்துறது இடக்கரடக்கல். மங்களம் அப்படின்னா என்னன்னா, மங்களம் அப்படிங்கிறதும் அதேதான். மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற் வேறு சொற்களால் குறிப்பதுதான் மங்களம். மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற்களால் குறிப்பது மங்களம். அடுத்தது குழுக்குறி. குழுக்குறி அப்படின்னா பலர் கூடி இருக்கக்கூடிய இடத்துல சிலர் அவங்க வந்து அவர்களுக்குள்ளாரையே அவர்களுக்கு புரியும் வகையில அஹ் சொற்களை பயன்படுத்துதான் குழுக்குறி. இங்க தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற பாக்ஸ்ல சிம்பிளா கொடுத்துருக்காங்க பாருங்க. இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி. இந்த மூணுத்தையும் வந்து நம்ம சிம்பிளா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னா, நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். அடுத்தது மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழு குறி. மற்றவங்களுக்கு தெரியாம ஒரு குழுவினருக்கு மட்டும் புரியுற மாதிரி பேசுறது குழு குறி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாக்ஸை அப்படியே ஸ்டேட்மெண்ட் டைப்ல கொடுத்துட்டு எக்ஸாம்ல மாத்தி மாத்தி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, இப்போ நம்ம வழக்கு முடிச்சிட்டோம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு இருக்கிற இந்த இரண்டு வகையான வழக்குகளையுமே பார்த்துட்டோம். இயல்பு வழக்கு கீழே என்னென்ன பார்த்தோம்? இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு பார்த்தோம். தகுதி வழக்குக்கு கீழே என்னென்ன பார்த்தோம்? இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி அப்படின்னு மூன்று வகை பார்த்தோம். ஸோ இது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்க போற அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலி. போலி அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, அறம் செய்ய விரும்பு இது ஔவையார் வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்களுள் ஒன்று. அதாவது அறம் செய்ய விரும்பு அப்படின்னு ஆத்திச்சூடியில ஔவையார் சொல்றாங்க. அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே திருவள்ளுவர் திருக்குறள்ல இயற்றியிருக்காரு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறம் அரண் ஆகிய சொற்களில் ஓர் எழுத்து மாறியுள்ளது. இங்க பாருங்க, அறம் அரண், இதுல இந்த இறுதி எழுத்து மட்டும் மாறி இருக்கு, எம் இன் அப்படின்னு. ஆனால் பொருள் மாறுபடவில்லை. அறம் அப்படின்னாலும் அரண் அப்படின்னாலும் நல்வழி அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ பொருள் வந்து இந்த ரெண்டுத்துக்குமே மாறுபடலை, ஆனா இதுல உள்ள இறுதி எழுத்து மட்டும் மாறுபட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள் மாறுபட்டு பொருள் மாறுபடாமல் இருந்தால் அதுதான் போலி. போலிக்கான டெஃபினிஷன் அதுதான். எழுத்துக்கள் மாறுபடும், ஆனா அதனுடைய பொருள் மாறுபடாது, அதுதான் போலி. இப்போ ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இங்க பாருங்க, போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. இதையும் எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. போலி என்னும் சொல் எச்சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா போல இருத்தல். அடுத்தது போலாம் பாருங்க, போலி மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு போலி மூன்று வகையா இருக்கு. ஒண்ணு ஒண்ணுத்தையும் நம்ம சிம்பிளா பார்த்துடலாம். முதற் போலி அப்படின்னா என்னன்னா, பசல் பைசல் அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. இங்க பாருங்க, பசல் இங்க வந்து முதல் எழுத்து மட்டும் மாறி இருக்கு. இங்க பா இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க, பா இருக்கு, இங்க வந்து பை இருக்கு. அப்போ முதல் எழுத்து மட்டும் மாறி இருக்கு, ஆனா மீதி எழுத்துக்கள்லாம் மாறல. அதனுடைய பொருளும் மாறாது. முதல் எழுத்துக்கள் மட்டும்தான் மாறும், ஆனா அதனுடைய பொருள் மாறாது. இப்படி இருந்துச்சுன்னா அது முதற் போலி. முதல் எழுத்துக்கள் மட்டும் மாறி இருந்தா அது முதற் போலி. இப்போ சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, ஆணை, ஆணை, யானை. இதுல பாருங்க, இதுலயும் வந்து முதல் எழுத்து மட்டும் மாறி இருக்கும். ஆணை ஆ மாறி இருக்கும். அதே மாதிரி யானை யா வந்து மாறி இருக்கும். இதுல முதல் எழுத்துக்கள் மட்டும் மாறி இருக்கும். ஆனா இது ரெண்டுத்துக்குமே ஒரே பொருள் தான். பொருள் என்ன அப்படின்னா யானை அப்படிங்கிற விலங்கை தான் குறிக்கும். ஆணை அப்படின்னாலும் யானை தான், யானை அப்படின்னாலும் யானை அப்படிங்கிற விலங்கை தான் குறிக்கும். இந்த மாதிரி முதல் எழுத்துக்கள் மட்டும் மாறி அதனுடைய பொருள் மாறாமல் இருந்தது அப்படின்னா அதுக்கு பேரு முதற் போலி. இப்போ உங்களுக்கு சிம்பிளா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, இடைப்போலி. இடைப்போலி அப்படின்னா ஒன்றும் இல்லை, இடையில இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் மாறி இருக்கும், ஆனா பொருள் மாறாது. இதுதான் என்ன அப்படின்னா இடைப்போலி. இங்க இருக்கு பாருங்க, அமைச்சி, அமைச்சி, அதே மாதிரி அமைச்சி அப்படின்னு இருக்கு. இதுல என்ன மாறி இருக்கு? இடையில இருக்கக்கூடிய இந்த மாவும் மையும் வந்து மாறி இருக்கு. ஆனா இதனுடைய பொருள் அப்படிங்கிறது வேறுபடாது. அதுதான் என்ன அப்படின்னா இடைப்போலி. இடையிலுள்ள சொற்கள் மாறும், ஆனால் அதனுடைய பொருள் மாறுபடாது. அதுதான் வந்து இடைப்போலி.
சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது இடைப்போலி ஆகும். மீனிங் மாறாது, பொருள் மாறாது, ஆனா அதுல இடையில உள்ள எழுத்துக்கள் மட்டும் மாறும். இங்க பாருங்க, இளஞ்சி இளைஞ்சி, லா வந்து லையா மாறி இருக்கு. அரையர் அரையர். சொன்ன மாதிரி எழுத்துக்கள் மட்டும் இடையில மாறி அதனுடைய பொருள் மாறுபடாமல் இருந்தால் அது இடைப்போலி. அடுத்தது கடைப்போலி. கடைப்போலிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஈற்று போலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஈற்று போலி. இது என்ன அப்படின்னா கடைசி எழுத்து மாறி இருக்கும். நம்ம முன்னாடியே ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளே பார்த்தோம் பாருங்க, அகம் அகன். அப்போ இங்க அகம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? உள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அகன் அப்படின்னாலும் உள்ளம் தான். அகம் அகன் ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே மீனிங், உள்ளம் அப்படிங்கிறது தான். இது கடைப்போலி அப்படிங்கிறதுனால கடைசி எழுத்துக்கள் மட்டும் மாறி இருக்கும், ஆனா அதனுடைய பொருள் மாறாது. இதுதான் என்ன அப்படின்னா கடைப்போலி. அதே மாதிரி இங்க இருக்கு பாருங்க, நிலம் நிலன், நிலம் நிலன், நிலத்துல இருக்கிற இம்மு. அதே மாதிரி இங்கேயும் வந்து இறுதி எழுத்தான இன்னு வந்து மாறி இருக்கு. இந்த மாதிரி எழுத்துக்கள் மாறுபட்டு அதனுடைய பொருள் மாறுபடாமல் இருந்தால் இதுதான் வந்து கடைப்போலி. நிலம் அப்படின்னாலும் அதான் அந்த இடத்தை தான் குறிக்குது. அதே மாதிரி நிலன் அப்படின்னாலும் ஒரு இடத்தை குறிக்குது. அந்த மாதிரி பொருள் மாறுபடாமல் இதனுடைய இறுதி எழுத்துக்கள் மாறுபட்டால் கடைப்போலியில வரும். அடுத்தது பாருங்க, முற்றுப்போலி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதையும் நம்ம படிச்சுக்கலாம். ஸோ முற்றுப்போலி அப்படின்னா என்னன்னா முற்றிலுமாக அந்த சொற்களே மாறுபடும். முன்னாடிலாம் ஒரு எழுத்து மாறும், ரெண்டு எழுத்து மாறும், மூணு எழுத்து மாறும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இதுல வந்து முற்றுப்போலியில முழு எழுத்துக்களுமே மாறும், ஆனா பொருள் மாறாது. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். போலி அப்படின்னாலே பொருள் மாறாது, ஆனா அதனுடைய எழுத்துக்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மாறுபடும். ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பார்த்துடலாம் பாருங்க. முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு ஐந்து. ஐந்து அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அஞ்சு. ஐந்து அப்படிங்கிறது எழுத்து வழக்குல எழுதுவோம். அஞ்சு அப்படிங்கிறது பேச்சு வழக்குல பேசும்போது பயன்படுத்துவோம். அப்போ இங்க பாருங்க, ஐந்து அப்படின்னாலும் இதுல முழுசா அந்த எழுத்துக்கள் எல்லாமே மாறி இருக்கு. அஞ்சு அப்படின்னும் போதும் இதுலயும் எழுத்துக்கள் அப்படிங்கிறது மாறி இருக்கு. அப்போ எழுத்துக்கள் முழுமையாக மாறுபட்டாலும் அதனுடைய பொருள் பொருள் வந்து மாறாது. நம்ம ஐந்து அப்படின்னாலும் அஞ்சு அப்படின்னாலும் எதை தான் குறிக்குது? அன் ஐந்து, அதாவது ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை தான் குறிக்குது. அப்போ முழுமையாக சொற்கள் மாறுபட்டாலும், முழுமையாக அந்த சொல்லுல உள்ள எழுத்துக்கள் மாறுபட்டாலும் அதனுடைய பொருள் பொருள் மாறுபடலை. இதுதான் என்ன அப்படின்னா முற்றுப்போலி. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். லாஸ்ட்டாக முற்றுப்போலி அப்படிங்கிற ஒன்றும் இருந்துச்சு, அதையும் நம்ம பார்த்தாச்சு. போலி அப்படின்னா என்ன சொல்லணும், என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இரண்டே விஷயம், இந்த ரெண்டு விஷயம் தான் ஞாபகம் வரணும். அதாவது எழுத்துக்கள் மாறுபடும். எழுத்துக்கள் மாறுபடும், எங்க வேணாலும் மாறலாம். முதல்ல மாறலாம், இடையில மாறலாம், இறுதியில அதாவது ஈற்றல்ல மாறலாம். இந்த மாதிரி இல்லைன்னா முழுமையாகவே முழுமையாகவே அந்த சொற்கள் அப்படிங்கிறது மாறலாம். ஆனா என்ன மட்டும் மாறாது, அதனுடைய பொருள் மட்டும் மாறாது. இதுதான் என்ன அப்படின்னா போலி. ஸோ நம்ம போலி, அடுத்ததா வழக்கு அப்படிங்கிற ரெண்டு இலக்கண பகுதியை இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். இது செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் டேர்ம் த்ரீல சாரி டேர்ம் ஒன்ல இருக்கக்கூடிய இலக்கண பகுதி. இந்த மாதிரி வேற ஏதாவது இலக்கணம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த ஒரு இலக்கண பகுதியோட பார்க்கலாம்.